வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
தையிட்டி விகாரையில் சட்டவிரோத கட்டடம், போராட்டக்காரர்களை அச்சுறுத்திய போலீசார்.
பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த தையிட்டி திசை விகாரை பகுதியில் ராணுவத்தின் முழு முயற்சியுடன் அமைக்கப்பட்ட சட்டவிரோத கட்டடம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தையிட்டி காணி உரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. அங்கு கை விலங்குகளுடன் வந்திருந்த போலீசார் போராட்டக்காரர்களை கைது செய்வோம் என்று மிரட்டினர். திசவிகாரை பகுதியில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சினை நிவர்த்தி செய்யப்படும் என்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்த நிலையில் அங்கு சட்டவிரோத கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டியில் திஸ்ஸ விகாரைக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் மிக ரகசியமான வகையில் வேறு சில சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வந்தன. இராணுவத்தினர் இந்த பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். இது தொடர்பாக ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் அதற்கு யாழ் மாவட்ட பதில் செயலர் மருதலிங்கம் பிரதீபன் மறுப்பு தெரிவித்திருந்தார். தான் சம்பவ இடத்தை பார்வையிட்டார் என்றும் அவ்வாறான சட்டவிரோத கட்டடங்கள் எவையும் இல்லை என்றும் அவர் கூறியிருந்தார். ஆனால் இராணுவத்தால் அமைக்கப்பட்டு வந்த அந்த சட்டவிரோத பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டடங்களே என்று மத வழிபாடுகளுக்கு பின்னர் கையளிக்கப்பட்டன. அந்த கட்டடங்கள் பிக்குகள் தங்குவதற்கான மடாலயமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. சட்டவிரோத தையிட்டி திச விகாரையில் தொடர்ச்சியாக கட்டடங்கள் அமைக்கப்படுவது தேசிய மக்கள் சக்தி அரசின் கையாலாகாத தன்மையை வெளிப்படுத்துவதாக பலரும் விமர்சித்துள்ளனர். புதிதாக அமைக்கப்பட்ட கட்டடத்தையே தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்ற இந்த அரசு எவ்வாறு திச விகாரையை அப்புறப்படுத்தி மக்களின் காணிகளை மக்களுக்கு உரியதாக்கும் என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக பெற்று வந்த ஓய்வூதிய தொகை எதிர்வரும் மாதத்திலிருந்து நிறுத்தப்படும் என நாடாளுமன்ற தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிப்பதாக பிரதான சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற நிதி இயக்குநருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒரு ஜனாதிபதி நாடாளுமன்ற உறுப்பினராக 5 வருடங்களை நிறைவு செய்திருந்தால் அவர் நாடாளுமன்ற ஓய்வூதியத்திற்கு உரிமையுடையவராவார் என்பதுடன் அவர் ஓய்வு பெற்றவுடன் ஜனாதிபதி ஓய்வூதியத்திற்கு உரிமையுடையவராவார். இந்நிலையில் தனக்கு 2 ஓய்வூதியங்கள் அவசியமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கடந்த 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினராக வழங்கப்படும் ஓய்வூதிய தொகையை நீக்குமாறு ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கும் முன்னர் நாடாளுமன்ற பொதுச் செயலாளருக்கு கடிதம் ஒன்றின் மூலம் அறியப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அந்த கடிதத்தை அதன் நிதி இயக்குநருக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
வேட்புமனு நிராகரிப்பு விவகாரம் தமிழரசு கட்சியை சாடிய யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் சட்டத்தரணி மணிவண்ணன்.
இலங்கை தமிழரசு கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் தமிழரசு கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேயர் சட்டத்தரணி மணிவண்ணன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் மாநகர சபைக்கான தமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் ஒரு வேட்பாளர் நிராகரிக்கப்பட்ட போதும் தமிழரசு கட்சிக்கான நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் கவலைக்குரிய விடயம், 2023ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தில் 31 உபபிரிவு 3 சொல்கிறது, ஒருவர் கையொப்பமிடவில்லை எனில் நிராகரிக்கப்பட முடியாது என சொல்கிறது. நிராகரிக்கப்பட்ட முடியாது என சொல்லப்பட்ட சட்டத்தை வைத்து தமது வேட்பு மனுவை நிராகரித்துள்ளார்கள். குறித்த சட்டத்தில் 31 உபபிரிவு 1 எப்பொழுது வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என சொல்கிறது. அதன்படி குறித்த சட்டப்பகுதியின் பி பிரிவில் மொத்த எண்ணிக்கையை கொண்ட வேட்பாளர்கள் வழங்கப்படாத விடத்து குறித்த வேட்புமனு நிராகரிக்கப்படலாம். குறித்த சட்டப்பகுதியின் எப்பிரிவில் சட்டத்திலே தேவைப்பட்ட பெண்களையோ இளைஞர்களையோ யுவதிகளையோ உள்ளடக்காது விட்டால் வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. வேட்புமனு பத்திரத்தின்படி எமது சமர்ப்பிப்பு சரியாக உள்ளது என அவர் கடுமையாக சாடியுள்ளார்.
யாழ் நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அர்ச்சுனா மற்றும் ரஜீவன் மீது சீற்றம் கொண்ட மக்கள்.
யாழ் நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியான நக்கல் நையாண்டிகள் செய்து நேரத்தை வீண் விரயம் செய்ததால் கூட்டத்தில் பங்கேற்ற பல பொதுமக்கள் ஆத்திரமடைந்துள்ளனர். நல்லூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நல்லூர் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தலைமையில் இடம்பெற்றது.
கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. இதன்போது பல விடயங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ரஜீவன் ஆகியோர் ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியான நக்கல் நையாண்டிகள் செய்து நேரத்தை வீண்விரயம் செய்ததால் கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் ஆத்திரமடைந்தனர். உங்கள் அரசியலையும் நக்கல் நையாண்டிகளையும் இங்கு கதைச்சு நேரத்தை வீணாக்காதீர்கள் என்று சபையில் அவர்கள் காட்டமாக தெரிவித்தனர். அதன் பின்னர் ஓரளவு அரசியல் நையாண்டிகள் இன்றி கூட்டம் முன்னெடுக்கப்பட்டதை அவதானிக்க முடிந்தது.
வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் tamil மொழியில் முதுகலை பட்டம் பெற்ற பௌத்த தேரர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பௌத்த தேரர் ஒருவர் tamil மொழியில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்பு விழாவில் வணக்கத்துக்குரிய சனஸ்கம இந்தரத்ன தேரர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் tamil மொழியில் தமது முதுகலை பட்ட படிப்பை வெற்றிகரமாக முடித்துள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குணராஜாவிடமிருந்து தொடர்புடைய சான்றிதழை பெற்றுக் கொண்டார். பட்டம் பெற்ற பிறகு ஊடகங்களுக்கு பேசிய வணக்கத்துக்குரிய சன்னஸ்கம இந்தரத்ன தேரர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் tamil மொழியில் பட்டம் பெற வேண்டும் என்பது எனது கனவு என்று கூறினார். tamil மொழி ஒரு பரந்த கடல் போன்றது. அது மிகவும் ஆழமானது. கற்றுக்கொள்ள 1000 விடயங்கள் உள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர்கள் என் கனவை நனவாக்க மிகவும் கடினமாக உழைத்தனர். இந்த காலகட்டத்தில் நான் கவனித்த ஒரு விடயம் என்னவென்றால், tamil ஆசிரியர்களுக்கு இடையே சிங்கள மொழி அறிவு இல்லாதது ஒரு பெரிய தடையாக உள்ளது. நான் முன்பு திருக்குறள், மணிமேகலை, மதுரை காஞ்சி போன்ற tamil மொழி மற்றும் இலக்கியம் குறித்த புத்தகங்களை படித்திருக்கின்றேன். இந்த பயணத்தில் அது எனக்கு பெரிய ஊக்கமாக இருந்தது என்று குறிப்பிட்டார்.
இந்திய படையினரால் படுகொலை செய்யப்பட்ட தாய் சகோதரர்களுக்கு 38 வருடங்களின் பின் இறுதி கிரியைகளை செய்த புலம்பெயர் உறவுகள்.
இந்திய அமைதி படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட தமது தாயினதும் சகோதரனதும் எலும்புக்கூட்டு எச்சங்களுக்கு இந்து சமய முறைப்படி இறுதிக் கிரிகைகள் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகள் செய்துள்ளனர். இந்திய அமைதி படையினர் யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டிருந்த 1987ஆம் ஆண்டு கால பகுதியில் பெண்ணொருவரையும் அவரது மகனையும் இந்திய இராணுவத்தினர் சுட்டு படுகொலை செய்தனர். அக்கால பகுதியில் இந்திய இராணுவத்தினருக்கு அஞ்சி அப்பெண்ணின் கணவன் தனது ஏனைய பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றும் நோக்குடன் வீட்டின் வளவினுள் தனது மனைவி மற்றும் உயிரிழந்த பிள்ளையின் சடலங்களை புதைத்து அதற்கு நடுகல் நாட்டினார்.
ஒரு சில காலங்களில் யாழ்ப்பாணத்திலிருந்து தனது ஏனைய பிள்ளைகளுடன் வெளிநாடொன்றிற்கு இடம்பெயர்ந்து அங்கு வசித்து வந்தார். அதன்போது தனது மனைவி பிள்ளையின் உடல்கள் மீள எடுக்கப்பட்டு இந்து சமய முறைப்படி தகன கிரியைகள் செய்ய வேண்டும் என தனது மற்றைய பிள்ளைகளிடம் கூறி வந்துள்ளார். அந்நிலையில் அவர் சில மாதங்களுக்கு முன்னர் வெளிநாட்டில் காலமான நிலையில் தனது தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் முகமாக யாழ்ப்பாணம் திரும்பிய பிள்ளைகள் தனது தாய் மற்றும் சகோதரனின் சடலங்களை மீள தோண்டி எடுப்பதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி கோரி வழக்கு தொடர்ந்து இருந்தனர். குறித்த வழக்கினை விசாரித்த நீதிமன்று அதற்கு அனுமதியினை வழங்கியதை அடுத்து தாய் மற்றும் தனது சகோதரனின் எலும்புக்கூட்டு எச்சங்களை மீள எடுத்து இந்து சமய முறைப்படி கிரிகைகள் செய்து நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக் கிரிகைகளும் இடம்பெற்றன. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமனுக்கு கனிமொழி பதிலடி.
மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் சென்னையில் இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது தமிழ்நாட்டில் இருந்துதான் அதிக அளவு வரி பணம் தருகிறோம் என்று கூறுகிறார்கள். ஒரு ரூபாய் தந்தால் 7 பைசா தான் திரும்புகிறது என்கிறார்கள். அப்போது மற்ற சலுகைகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறது? இவர்களுடைய வாதமே முதலில் தவறு என்று கூறினார். இதற்கு தற்பொழுது திமுக கட்சியின் MP Kanimozhi பதிலடி கொடுத்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில், நீங்கள் தமிழ்நாட்டையும் tamil மக்களையும் ஏளனம் செய்வதைத்தான் இத்தனை காலமாய் எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோம். வரலாற்றில் tamil மக்களை பழித்தவர்களின் நிலை என்ன என்பதை அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழுக்காகவும் எங்களது உரிமைகளுக்காகவும் போராடுவது உங்களுக்கு ஏளனத்துக்கு உரியதாக தோன்றுகிறதா? தமிழர்களை எள்ளி நகையாடும் உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மறுபடியும் விரைவில் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று பதிவிட்டுள்ளார்.
இந்தோனேசியாவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூவருக்கு மரண தண்டனை.
இந்தோனேசியாவில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூவர் மரண தண்டனையை எதிர்கொண்டுள்ளனர். இதுகுறித்து சிங்கப்பூர் ஊடகங்களில் வெளியான தகவல்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 38 வயதான ராஜு முத்துக்குமரன், 34 வயதான செல்வத்துறை தினகரன், 45 வயதான கோவிந்தசாமி விமல்கந்தன் ஆகிய மூவரும் சிங்கப்பூரில் கப்பல் துறையில் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் லெஜெண்ட் அக்வாரிஸ் என்ற சரக்கு கப்பலில் 106 கிலோ கிறிஸ்டல் மெத் போதைப் பொருளை கடத்தியதாக இந்தோனேசிய கடல் எல்லையின் அந்நாட்டு அதிகாரிகளால் கடந்த ஆண்டு ஜூலையில் கைது செய்யப்பட்டனர். போதைப் பொருள் கடத்தலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என மூவரும் வாக்குமூலம் அளித்துள்ள நிலையில் கப்பலின் கேப்டனை கடந்த 14ஆம் திகதி நேரில் சாட்சியம் அளிக்குமாறு இந்தோனேசிய நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. எனினும் அவர் நேரில் ஆஜராகாமல் ஜூம் மூலம் குறைந்த நேரமே ஆஜரானார். இது கைது செய்யப்பட்டுள்ள மூவருக்கும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.
மூவரும் குற்றமற்றவர்கள் என்பதை உறுதி செய்ய கேப்டனின் வாக்குமூலம் அவசியமாகும். இந்நிலையில் இந்தோனேசிய சட்டப்படி மூவருக்கும் மரண தண்டனை விதிக்கும்படி அந்த நாட்டு அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நீதிமன்ற விசாரணையில் உள்ள குறித்த வழக்கில் தீர்ப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
கனடாவில் ஏப்ரல் 28ஆம் தேதி பொது தேர்தல் அறிவித்தார் பிரதமர் மார்க் கார்னி.
கனடாவில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஏப்ரல் 28ஆம் தேதி பொது தேர்தல் இடம்பெறும் என அந்நாட்டின் பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். கனடாவின் பிரதமர் பதவியையும் ஆளும் லிபரல் கட்சியின் தலைமையையும் மார்க் கார்னி ஏற்றுக்கொண்ட பிறகு நாட்டில் பொது தேர்தலை அறிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகிய பின்னர் பிரதமராக பதவியேற்ற 2 வாரங்களுக்கு பின்னர் மார்க் கார்னி தேர்தலை அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் மற்றும் இறையாண்மைக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்கள் காரணமாக நாடு ஒரு பெரிய நெருக்கடியை சந்தித்து வருவதாக அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். ட்ரம்பை எதிர்கொள்ளவும் அனைவருக்கும் வேலை செய்யும் ஒரு புதிய கனேடிய பொருளாதாரத்தை உருவாக்கவும் வலுவான மற்றும் நேர்மறையான மக்கள் ஆதரவு தேவை என்றும் மாற்றம் தேவை என்றும் கார்னி சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் பொது தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகளில் ஆளும் லிபரல் கட்சி முன்னிலை வகிக்கின்றது. கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் டொனால்டு டிரம்பின் நடவடிக்கையையும் கனடாவுக்கு எதிரான அதிகரித்த வரிகளையும் வாக்குகளாக மாற்றுவதே லிபரல் கட்சியின் குறிக்கோளாகும். ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பின்னர் மார்ச் 14ஆம் திகதி கனடாவின் லிபரல் கட்சியின் தலைவராகவும் நாட்டின் பிரதமராகவும் மார்க் கார்னி தெரிவு செய்யப்பட்டார்.
மீண்டும் உக்கிரமடையும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர்.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தம் கடந்த மார்ச் 1ஆம் திகதி முடிவுக்கு வந்ததை அடுத்து மீண்டும் போர் தொடங்கியுள்ளது. கடந்த 5 நாட்களில் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 600க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் லெபனானின் மீதும் இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதலில் ஏராளமானோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த 2023 அக்டோபர் முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 50,000 கடந்ததாக காசா சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது.
கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான 41 உயிரிழப்புகளையும் சேர்த்து தற்பொழுது மொத்த பலி எண்ணிக்கை 50,021 உள்ளது. மேலும் அதன் அறிக்கையில் இதுவரை 1,13,000க்கும் மேற்பட்டோர் போரில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் எத்தனை பேர் ஹமாஸ் அமைப்பினர், எத்தனை பேர் பொதுமக்கள் என அமைச்சகம் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்ற ஐநாவின் அறிக்கை மேற்கோள் காட்டுகின்றது. காசா மீதான தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏமனின் ஹவுதிகள் தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை ஏவி தாக்கி வருகின்றனர். இதில் ஈரானின் தொடர்பு இருப்பதாக இஸ்ரேல் சந்தேகிக்கின்றது. இதன் காரணமாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அதே நேரத்தில் தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாவினர் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி வருகின்றனர். ஹமாஸ் அமைப்பும் ஏவுகணை தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து காசா மற்றும் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் ஏற்பட்ட போர் நிறுத்தத்தின்படி பணைய கைதிகளின் பரிமாற்றம் நடந்தது. ஆனால் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளில் இழுபறி ஏற்பட்டுள்ளதால் காசாவில் நிலவிய தற்காலிக அமைதி தற்பொழுது வெடிகுண்டுகளால் மீண்டும் முற்றாக சீர்குலைந்து வருகின்றது. கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை எதிர்த்து ஹமாஸ் அமைப்பினர் அந்நாட்டின் மீது திடீர் தாக்குதல் நடாத்தியதில் இருந்து இஸ்ரேல் காசா, ராஃபா உள்ளிட்ட நகரங்கள் மீது இடைவிடாது தாக்குதல் நடாத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.